நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சாலும் முடிஞ்சது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எல்லா கட்சிகளுமே வந்து அவங்களுடைய கட்சியை ரொம்ப வலுப்படுத்திட்டு இருக்காங்க, தயார்படுத்திட்டு இருக்காங்க. அதற்காக வந்து எல்லா விதமான வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு கட்சியும் சரி. அந்த வகையில் தா வேகா தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்னப்பா ஏதுப்பா அப்படின்ற மாதிரி கள்ளக்குறிச்சிக்கெலாம் வந்து நேரடியாக வந்தார். சாரிப்பா, அது என்னது விழுப்புரமா, அங்கெல்லாம் கருணாபுரத்துக்குலாம் வந்து நேரடியாக வந்தார். ஸோ அரசியலில் குதிச்சிட்டார் அப்படின்றது வெட்ட வெளிச்சமாயிருச்சு. அதன் பிறகு இவரோட நிலைப்பாடு என்னப்பா, கொள்கை கோட்பாடு இதெல்லாம் என்னப்பா அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே மண்டையை பிச்சுக்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் நீட்டை எதிர்த்தார். அதன் பிறகு வந்து சில விஷயங்கள்லாம் பேசினார். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் வந்து இந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து ஏதோ திட்டங்கள்லாம் வழங்கினார். சரி ரைட், இதெல்லாம் வழக்கமாக பண்ணுறது தானே, இதையும் ஒரு வருஷமாக தான் பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ அடுத்து முக்கிய அரசியல் கட்ட நிகழ்வாக என்னடா பண்ண போறாரு அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான ஒரு அப்டேட் வந்துருங்க. மாநாடு நடத்த போறாரு அப்படின்றது ஒரு செய்தி. எங்கடா மாநாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது திருச்சியில தான் வந்து முதல் மாநில மாநாடு, அதில் தான் வந்து தலைவர் பேச போறாரு, கொள்கை கோட்பாடு கூடி எல்லாத்தையும் அறிவிக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. அதன் பிறகு வந்து ஒரு நாலு மண்டல மாநாடு போட போறாங்களாமா. முதல்ல ஒரு மாநில மாநாடு பிரம்மாண்டமாக திருச்சியில, அதன் பிறகு ஒரு நாலு மண்டலங்கள், மண்டலங்கள் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல, நாலு மண்டலங்கள்ல மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த போறாராமா. அதன் பிறகு பத்து மாவட்டங்கள்ல பொதுக்கூட்டங்கள் நடத்த போறாராமா. மிக பிரம்மாண்ட அளவுல பொதுக்கூட்டம் விஜய் நடத்த போறாராமா. அதையும் தாண்டி வந்து ஒரு நூறு நூத்தி ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கு விஜய் நேரடியாக நடைப்பயணம் நடப்பயணம் வந்து போக போறாராமா. மக்களை போய் சந்திக்க போகிறாராமா. எப்பா உன்னைய பார்க்க வரவங்களுக்கு உன் வீட்டு முன்னாடி ஒரு தண்ணி கேனு கூட இவ்வளோ நேரம் வைக்கல. ஒரு ஆட்டோக்காரர் சொல்லாரு, ஏங்க என்னங்க விஜய் அவ்வளோ பேர் வராங்க, வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு தண்ணி கேன் கூட வைக்கிறது இல்லைங்க, ஒரு தண்ணி கூட கொடுக்குறது இல்லைங்க, பாவங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையில என் மண்டையிலே இருக்குது. ஸோ இவர் தான் வந்து இப்போது மக்களை பார்க்க வராராமா. ஸோ அதனால் வந்து பார்த்ததாக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கமாக கொண்டு இவங்களும், அதாவது தவெக வந்து மிக முன்மரமான நடவடிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்றது இனிமேட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். ஸோ தத்துக்குட்டியாக அரசியல் இருந்தாலும் அவர் என்ன மாதிரி திட்டங்களோட வராரு அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஓகே, இதோட முடிச்சுக்கிற போன்றது கிளம்புறது நான் சதீஷ்பா.